உத்தானபாதன் என்ற மகாராஜருக்கு இரண்டு மனைவிகள் இருந்தனர். சுனீதி, சுரீச்சி. இதில் மகாராஜாவுக்கு இளைய மனைவியான சுரீச்சியின் மீது மிகுந்த காதல். எனவே மூத்த மனைவியை சற்று ஒதுக்கியே வைத்திருந்தார். இந்த சூழ்நிலையில் அரசவையில் ஒரு நாள் தன்னுடைய இளைய மனைவியின் மகனை மடியில் அமர்த்தியிருந்தார். இதை பார்த்த துருவன் தானும் தனது தந்தையின் மடியில் ஏற விரும்பினான். ஆனால் இளைய மனைவியான சுரீச்சி தடுத்து நிறுத்தி தன் வயிற்றில் பிறந்தால்தான் அந்த பாக்கியம் என்று கூறினாள். இதை அழுது கொண்டே தன் தாயிடம் கூறினான் துருவன். துருவனின் தாயாரும் விஷ்ணு பகவானை பிரார்த்தனை செய், உனக்கு அனைத்தும் கிடைக்கும் என்று அழுது கொண்டிருந்த தனது மகனுக்கு ஆறுதல் கூறினார். தாயின் சொல்லை கேட்ட துருவன் நாட்டை விட்டு காட்டிற்கு சென்றான். காட்டில் எதர்ச்சியாக திரிலோக சஞ்சாரியான நாரதரை கண்டார். நாரதர் சிறுவனான துருவனை நாட்டிற்கு திரும்பிச் செல்லச் சொன்னார். ஆனால் வைராகியமாக இருந்த துருவன் உயர்ந்த ஸ்தானத்தை அடைய வேண்டும், அதற்கு ஒரு வழிகாட்டுங்கள் என்றார். பகவான் மகாவிஷ்ணுவின் பனிரெண்டு எழுத்து மந்திரத்தை துருவனுக்கு நாரதர் உபதேசம் செய்தார். ஐந்து வயதேயான துருவன் மிகுந்த நம்பிக்கையுடன் மனதில் மகாவிஷ்ணுவை நிலைநிறுத்தி தன் தவத்தை செய்யத் தொடங்கினான். துருவன் எதையும் சாப்பிடாமல் மூச்சையும் அடக்கி கடுமையாக தவம் புரிந்தான். துருவனின் தவத்தை மெச்சிய மகாவிஷ்ணு நேரில் காட்சியளித்தார். இதுவரையிலும் யாராலும் அடையப்படாத துருவ மண்டலத்து பதவியை மகாவிஷ்ணு துருவனுக்கு வரமாக கொடுத்தார். ஆம், இந்த சிறுவன் துருவன்தான் இப்போது துருவ நட்சத்திரமாக